ஹாய் உயிர்களே, எல்லாருக்கும் பொங்கல் தினம் முடிஞ்சு போச்சு. ஸோ நான் வந்து ஒரு சில ஆக்டிவிட்டிலாம் வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கேம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்ன கேம்ஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேம் பார்த்தீங்கன்னா வந்து உரி அடிக்கிறது தான். அதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் மாற்றிருக்கோம், ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்கோம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போகணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் அது எப்படி போக முடியும்? ஸோ அந்த மாதிரி ஒரு சில பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னாங்க. அதெல்லாம் கிடையாது, ஏன்னா 3000 வச்சுக்கிறோம், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சில ஃபாலோஅப் இருக்குது. அதில் என்னன்றது அப்படி நீங்கள் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.
நீ கோடை தொண்ணுமா?
ஏதாவது உங்கள் இஷ்டம், ஏதோ ஒரு கூட தோணும். ரஞ்சிதா வரலையா? அம்மா வாங்க. நான் ஃபஸ்ட்டே தொட்டுறேன்ப்பா. இது என்னோடதுப்பா.
இது என்னது?
இது யார் யாருக்கு
ஏ நான் இது என்னோடது. ஏ ஏ
Second H. Okay, out out.
இன்னும் எது எது இருக்கு அவங்களுக்கு சொல்லுங்க.
இது ஹெச்.
அது பக்கம், அது ஏ ஏ தொட்டுட்டேன். அதுக்கு பக்கத்துல இருக்கிறது இருக்கு.
இது ரெண்டு இருக்கு நடுவுல, எம்முக்கு பக்கத்துல இருக்க ரெண்டு இருக்கு.
இது ஒண்ணு இருக்கு.
இது மூணு ஆக்கிபைடு. இது இருக்கு, இது இருக்கு.
அது எழுதிக்கணும்.
இது யாரு?
இது ரஞ்சிதா வந்து தொட மிச்சம்
மிச்சம் ரெண்டு தான் இருக்கு. ரெண்டு ஸ்பாட் அவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
இல்லை அம்மா,
ஏதோ ஒண்ணு. இது யாருக்கு? இது யாருக்கு?
நீ தொண்ணுமா? தொட்டு அப்பாவா?
இல்லை இல்லை மாமா.
இது ஒண்ணு, இது ஒண்ணு இருக்கு, இது ஒண்ணு இருக்கு.
ஏதோ ஏதோ சொல்லுப்பா சொல்லுப்பா.
சீக்கிரம் சீக்கிரம். இது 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 யாருக்கு?
இதான் இதான்.
விமல் மாமா. 3 4 5 6 7 1.
3.
இது யாரு?
மனோஜ் ஒண்ணா? ஏ நான் என்ன எத்தனை? நானு
8 9.
ஏ நான் ஃபையா? நான் ஃபையா? ஏ நான் ஃபையா? ரெண்டுல நான் ஏ போட்டு.
இது பையன் ஃபர்ஸ்ட்.
என் பர்த்டே டேட்டு.
ரெண்டாவது விமல் மாமா.
இது ரெண்டாவது அப்பா. அம்மா.
விமல் மாமாக்கு
விமல் மாமா கடைசி.
3 யாருக்கு? 3 யாருக்கு?
நானே.
4 யாருக்கு? சரி, விமல் தான் ரெண்டாவது. 4 யாருக்கு?
4 யாரு?
கௌஷிக் என்னது?
கௌசிக் 8. அப்போ 4 விமல் தான்.
4 விமல்.
5 நானு.
அது சரியா?
லாஸ்ட் நானா? 8 நீங்க தான்.
ஓகே, யார் ஃபர்ஸ்ட்? மனோஜ் கோ. அதான் ஃபார்ம் போயிடுவான். கௌசிக் காருக்கு பெட்ரோல் போட்டுருவாங்க. சவுண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஆமாம் விடுங்க, அப்புறம் பேசி அப்புறம் பேசிக்கல விடுங்க. அதெல்லாம் கிடையாது, நான் கிடையாது. அதெல்லாம் கிடையாது. அதையா சொல்றீங்க நீங்க? அதெல்லாம் கிடையாது.
அது கம்பி இருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அவன் பார்த்துப்பான் விடுங்க நீங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பிடிச்சிப்போம்.
ஐயோ, அதான் பானை. என்ன பானை?
ரெடியா? ரெடி ரெடி. என்ன கோடை குடுக்குறியா?
பாயிட்டு போவாங்க யாரும்.
ஏ கட்ட வந்துட்டானே. ஐயோ ஐயோ, ஏய் கண்ணு தெரிய மாதிரி கட்டி விட்டுருவாரு.
3 யாரு?
யாரு?
3 யாரு?
நான் 5 3 யாரு?
தேவையில்லாம மாட்டிட்டேன் நான். 3 யாரு?
இல்ல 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 பிரியா 3.
3 நீயா? 4 யாரு? 4 யாரு?
கையில கோலை குடுங்க. எங்க கம்பு? அவ்வளவுதான் போதும்.
ரைட் ரைட் ரைட்.
ரெடி ரெடி.
ஏ பாப்பா பாப்பா.
தெரியல அடியில.
கரெக்டா போறாங்க.
கண்ணு தெரியுற மாதிரி கட்டிட்டாங்களோ?
மாமா.
மாமா நீங்க அந்த பக்கம் போங்க. மாமா அந்த பக்கம் போங்க. மாமா நீங்க அந்த பக்கம் போங்க. மாமா அந்த பக்கம் போங்க. ஏய் ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க. ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க. என்ன 500 போட்டு 2500 ரூபாய் பாக்குறீங்களா? அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் பரவாயில்ல. மெதுவா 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 மெதுவா. அப்ப நேரா போங்க, நேரா போங்க. நேரா போங்க. நேரா போங்க.
ஏய், போடுப்பா, போடுப்பா.
இங்க வாங்க, வாங்க, ஸ்ட்ரைட்டா வாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு பாருங்க.
Out of the boundary, boundary.
Oh my God. Oh
அப்படிலாம் இல்ல. ஏய் சித்தி போ சித்தி.
அம்மா, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
திரும்பி விட்டா
என்னம்மா?
என்ன இல்லம்மா, போம்மா.
ஏ கமான் கமான், கை தட்டு எல்லாம்.
ஆ ஆ ஏய் பின்னாடி பாத்து
தப்பு தப்பு. பா, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ப்பா.
சரி, ரைட் ரைட்.
விளையாட்டுனா விளையாட்டு.
சரிம்மா.
யாருக்குன்னா
ஏய் கண்ணு தெரியுது.
இல்ல வசன அவுளு, வசன அவுளு.
மூச்சு விட முடியல.
பாத்தியா கரெக்டா பேசுற.
யாரு கேட்கல? சரி உடுப்பா உடுப்பா. அவ்வளவுதான். யாராவது எனக்கு தெரியுதுன்னது
நான் தான்.
தெரிஞ்சது.
ஏ ரஞ்சிதா, நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ற? நீ எதுக்கு சொல்ற? நீ எதுக்கு சொல்ற?
எங்க வரைக்கும் வந்த?
கண்ணை தெற. நீ எதுக்கு சொல்ற? நீ ஒரு பார்ட்டிசிபேட் தான், நீ சொல்லக்கூடாது.
எதுவுமே சொல்லலையே.
யோ, ஆஸ் அட்வொகேட்டா இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது.
அட்வொகேட்னா கிரிமினல்.
பிரியா நீ செம்மையா அடிச்சிருக்கல.
ஓகே தான், ஓகே தான். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. அது மேலே இருக்கிறத கீழே பிடிக்கணும்டா.
சரி விடுப்பா. அடுத்து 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 யாரு? Okay okay okay.
ஸ்ட்ரைட்டா வரட்டும்.
அவர் நகர மாட்டார், கரெக்டா நிக்கிறாரு.
ஸ்ட்ரைட்டா வாங்க. Straight.
Okay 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 okay.
ஏய், அப்படியே
வச ஜாலியா.
Aadhi okay.
நாம பேசாதீங்க, பேசாதீங்க. அப்படி பின்னாடி போட்டு விடுங்க, விடுங்க, பின்னாடி போட்டோம்.
வாங்க வாங்க வாங்க. ஏய், நான் சுத்தி போயிட்டு விட்டனடா.
ஏய் அகிலே,
அவரே இல்ல.
அவரே தடவி தடவி கண்டுபிடிக்கிறாரு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் கண்டுபிடிச்சேன். அவர் எதை வச்சு கண்டுபிடிக்கிறாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் அதான்டா விட்டுருங்கண்ணா. டேய் பில்லு எல்லாரும் தாண்டா இருக்குது. அவர் அதான் நினைப்பாரா, விடுங்கடா. பில்லு எல்லாத்துலயும் பில்லு தான்டா. அவர் அப்படிதான் நினைப்பாரு, விடு. அது கரெக்டாக தான் பாக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. ஐயோ வந்துட்டாரு, ஐயோ அடிச்சிட போறாரு. ஐயோ என்னடா சுத்துது? ஏய் அவுட்டு
கம்பி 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 கம்பி.
இல்ல, ஃபவுல் ஃபவுல் தான், ஃபவுல்னா அவுட் தான்.
இதான் நம்ம போன பேங்க். மாமனார் ஏதோ மருமகனுக்கு ஏதோ இது பண்றாமே தெரியற மாதிரி.
மாமா கொம்பே இல்லாம எங்க மாமா போறீங்க? கொம்பே இல்லாம எங்க என்ன போறீங்க?
செருப்பு போட்டாலும் தெரியுமா?
ஆ, தெரி போட்டாலும் தெரியாது.
இல்ல, அவர் எங்க போய் அடிப்பாரு.
ஆஹா,
ஓகே மாமா, மாமா தான்
பாயிண்ட் பிடிச்சாச்சு. ஆ,
யார் மண்டியா போட போறாரு?
இதெல்லாம் போங்க, நீங்க பானை கிட்ட கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
நாங்க எங்க விட்டோம்?
ஆ
அம்மா, ஆ கரெக்ட் தான்.
ஏ ஆமா ஆமா, ஏதோ டவுட் இருக்கு.
விட்டுருக்காங்களான்னு கேட்டுங்க. அதெல்லாம் கேட்டேன், வேற எதுவும் கேட்கல.
சரி சரி.
போறதான்னு கேட்கல.
ஆனா ஏதோ டவுட், மாமனார் மருமகன் ஏதோ போங்காட்டம்.
பிளான் பண்ணிட்டீங்க கரெக்டா பிரியா அவங்க பசங்களை பத்தி பேசுறா அப்படி.
ஆமா, இது வந்து மாமனார் மருமகனும் போங்கு.
அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டாங்க.
இன்னும் கரெக்டா கொண்டு போய் இப்படியே விடுவாங்க பானை கிட்ட. இங்க பானை இப்படியே விடுவாங்க. அந்த பானை
ஆ வெரி ரெடி பண்ணி போட்டு போறது தள்ளுங்க.
என்ன பேரு எம்மா கண்ணுது.
Come on, come on, come on, come on, left right left right straight left left right.
நானே எப்போ வந்துட்டேன்.
அதான் அடி.
ஏ 2.5 நிமிஷம் ஆச்சு. 2.75.
டைமிங்கே கணக்கு.
Come on, come on. அம்மா போனா கம்முமா.
இன்னைக்கு நம்ம ஹோட்டல் போறோம் கன்ஃபார்ம்.
போறாரா? தோராயமா போறாரா?
கம்பி கம்பி
எங்க கம்பி இருந்துச்சு? கம்பி நாங்க இல்லையே. ஓகே.
ஆ வந்து கம்பி.
நான் எதுவுமே எனக்கு நான் பேசலாம் அவர்கிட்ட.
வசு வசு நவுண்டு போ. வசு குட்டி மேல பட்டுரும். வசு குட்டி நவுலு வசு.
டைம் முடிஞ்சு.
நான் எனக்கு டைம் இல்ல. நான் நீங்க பால் வந்தா சரி. அது நான் என்ன பண்ணுவேன்?
வேற லெவல், வேற மாதிரி.
ஏன் உண்மையா சொல்றீங்களா? இல்ல
இல்ல உண்மை, நான் சொன்ன உண்மையா தானே இருக்கும். ஏ டிங் டிங் டிங்.
மண்டையில போட்டுருங்க.
ஏ சொல்லக்கூடாது, இது போங்காட்டம். ஆ
கரெக்டா வராங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆயிரும்.
அப்படி பண்ணக்கூடாது.
ஆமா, இப்போ நம்ம வீடியோ எடுத்து வேஸ்ட் போச்சுல.
இங்க பாருங்க, வசு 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 தள்ளிக்கா, வசு தள்ளிக்கா, வசு தூர போ, வசு தூர போ, வசு.
வேற எங்க போறது? வேற எங்க போற மாதிரி இருக்கு? கரெக்ட் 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 மாமா.
என்ன சேனை தூக்கு, அவன் இங்க இருக்க சேனை தூக்கு, அங்க போ சேன்.
ஏங்க, இருங்க, பாப்பா
நான் தப்பா போறேன்.
சரி, நான் போய் சாப்பிட்டு
2 மினிட்ஸ் டைம் எடுக்குது. ரைட் ரைட், இன்னும் 5 மினிட்ஸ் ஸ்டே பண்றேன்.
ப்ரோ, கரெக்டா ப்ரோ.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா.
ஆ Super super. ஏ அதான் ரைட்டு, அதான் அடி, ஒத்த அடி தான். ஒரே பையன் அதுல ஃபர்ஸ்ட் என்ன கரெக்ட். ஆ அடி கம்பி. ஏ கம்பியில பட்டாம கம்பி எங்க கம்பி அதை எடுத்துங்க. அந்த கம்பி சேன் சேனு இங்க வரக்கூடாது, மேல பட்டம் சேன். ஏ ஏ 3000 ரூபா நமக்கு தான். அதான் 3000 ரூபா, 3000 ரூபா.
அடிக்க வேண்டாம்னு சொல்லும்போது சொல்றது இல்ல, ஆனா அடிக்க வேண்டாம்.
இவ்வளவு நேரம் சொல்லிட்டே
நான் திரும்பியும் சொல்கிறேன், அக்செப்ட் பண்ண மாட்டோம். உன் பொண்டாடி பொங்கனால, உன் பொண்டாடி பொங்கனால
சரி சரி சரி.
மேல தூக்கி கொம்பு தூக்கி கொம்பு மேல தூக்கணும்.
சரி மணி கோபப்படாதம்மா.
குரு வந்து பக்கம் வந்துருங்க. மேலே கொம்பு அடிச்சப்பா மேலே விழுந்துரும்.
பானை அங்க தானே இருக்கு.
இடமே வேற இடத்துக்கு.
அதான் அடி, அதான் அடி, அதான் அடி.
ஐயோ
அடிக்க வேணாம்.
ஆ foul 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 foul.
சரி
ஏ ஐயா, என்ன மட்டும் தொழனான்னு சொன்னீங்க? என்ன மட்டும் என்ன தொழனான்னு சொன்னீங்க?
சரி ரைட்.
என்ன தொழனான்னு சொன்னீங்களே செவர அவுட்டு தான் இது.
முன்னாடி போறதுக்கு முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணும்.
நானும் வந்து காலை இப்படி தூக்கிட்டே வந்திருப்பேன்.
சரி சரி சரி, ரைட் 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 ரைட், சரி விடு விடு விடு.
சரி போ அடி.
உன்னை எப்படி போய்
சரி ரைட்.
பானையை தொடலாம் கூடாது, உடையணும், உடச்சி காய சூழணும்.
அடிக்க அடிக்க.
ஆமா, சும்மா தொட்டு கிட்ட டச் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது யாரா இருந்தாலும். ஆமா, உடஞ்சாதான் கையை தூக்கி நல்லா மேல போடணும். கையை தூக்கி மேல போடணும்.
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது நீங்க.
அப்படி நின்றுக்கோ, அப்படியே நில்லு, அப்படியே. பாரு எவத்தன்னு பாத்துக்க, அப்படியே கழட்டு, அப்படியே கழட்டு, அப்படியே பாரு, எவத்தன்னு பாரு.
உண்மைதானா இது?
ஆமா, நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், ஓகேவா? தெரியும் மாதிரி கட்டுங்க. சும்மா சும்மா.
சரி சரி,
உடுப்பா உடுப்பா.
சுத்துதே சுத்துதே பூமி.
அப்பா தான் சுத்துறதா கரெக்ட். இது சீட்டிங்.
சரி அடி அடி இதான் பானை அடி.
கரெக்ட்னா கரெக்டாக தான்.
இல்ல இல்ல எல்லாருக்கும் ஒரே பானை தான். நீங்க போங்க. ரூல்ஸ்னா ரூல்ஸ் கரெக்டா இருக்கணும்ல.
கரெக்டாக தான்.
எனக்கு உளுந்துருவா இப்போ தலை சுத்தி போ.